Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு போடுற வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களால் ஓட்டு போட முடியுமா? அதில் வந்து அந்த பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் காரணம் சொல்லி உங்கள் பேரை நீக்கிட்டாங்களா? இதெல்லாம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது? காரணம் என்னென்னா, கடந்த முறை இந்த பீகாரில் வந்து 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்கிறதே நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து 97,37,832 பேர் நீக்கியிருக்கிறாங்க. பீகார்லையாச்சும் 65 லட்சம், இங்கே 97 லட்சத்தை தாண்டி நீக்கியிருக்கிறாங்க.
இதில் ஒரு ஆச்சரியம், முதலமைச்சர் mkstalin அவர்களுடைய குளத்தூர் தொகுதியில் மட்டும் 90,000க்கு மேலான வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த எடப்பாடி தொகுதியில் வெறும் 24,000 பேரை தான் நீக்கியிருக்காங்க. அப்போ தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுதுங்கிற சந்தேகத்தை இப்போ பலரும் கற்பனையாக நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. திமுக தரப்பில் உள்ள தொகுதியில் 90,000க்கு மேலே நீக்கம், அதிமுக தரப்பில் 24,000 பேர் நீக்கம். என்ன நியாயம்?
இது என்னங்க அப்படின்ட்டு ஒரே குழப்பமாக இருக்குல்ல. தேர்தல் ஆணையம் வந்து ஏதாவது ஒன்றிய அரசுக்கு, பாஜக அரசுக்கு ஆதரவாக செயல்படுதா, தமிழ்நாட்டில் வந்து திமுகவை வந்து வெளில விடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தோட செய்கிறாங்களாங்கிற சந்தேகத்தை பலரும் கிளப்புறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ள உரிமை என்னங்க? ஒரு ஓட்டு தான். அந்த ஓட்டை பறிச்சுட்டாங்களா நம்மளுக்கு அதுக்கு எந்த ஒரு பலனும் இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம இந்த எஸ்ஐஆரில் திருத்தத்துக்கு பிறகு நம்ம பேர் அதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இருந்தால் என்ன செய்யணும், இல்லைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்களை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அதில் வந்து ரெண்டு முறையை சொல்கிறாங்க. ஒன்றாவது முறை மாவட்ட தேர்தல் அதிகாரியுடைய இணையதளம் இருக்கும், அது உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் நம்மளை சேர்த்துருக்காங்களா விளக்கியிருக்காங்களான்ட்டு. அப்படி முடியாதவங்க ரெண்டா பெரும்பாலும் இப்போ வந்து அந்த சர்வர் வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்கும். கவர்மெண்டுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும், லைனே கிடைக்காது. ஐயோ நம்ம என்ன பண்ணுறது கஷ்டப்படுறப்ப இன்னொரு ஆப் இருக்குதுங்க, மொபைல் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் ஆப்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதில் போய் செய்யலாங்கிற ஒரு தகவலையும் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நம்ம சொல்ல போகிற நோக்கம் என்னென்னா, நம்ம தமிழ்நாடு வித்தியாசமான தமிழ்நாடு. நாங்கள் எஸ்ஐஆரை வேணான்னு சொன்னோம். வலுக்கட்டாயமாக நீங்கள் திணிச்ச பிறகு எல்லாருமே எஸ்ஐஆரை வந்து ஃபுல்லப் பண்ணுறதுக்கு இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட 98% வந்துருச்சு. அப்படி வந்தால் நீங்கள் வந்து ஒரு 97 லட்சம் பேரை நீக்கியிருக்கேங்கிறப்ப இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. இதுவும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் எப்படியாவது சரி பண்ணி எங்களை இணைச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கு தான் உங்களுக்கு துணையாக இப்போ பேசக்கூடிய இந்த காணொலி இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இதை நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எஸ்ஐஆர்னு ஒன்று புதுசாக போட்டாங்க.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் போட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து வீட்டுக்கு வீடு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்தாங்க. இந்த அப்ளிகேஷனை நாங்கள் வேணாங்கன்னு சொல்லி நிறையா போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் அதெல்லாம் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. பாஜகவுக்கு எதிரான எல்லா கட்சிகளும் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எஸ்ஐஆர் எடுங்க வேணாங்களே, ஒரு கால அவகாசம் கொடுங்க, இன்னும் 2-3 மாதத்தில் எலெக்ஷன் இருக்குது, நீங்கள் 1 மாதம் 2 மாதம் கொடுத்து பண்ணீங்கன்னா எப்படி இதை வந்து பூர்ணமாக செய்ய முடியும் அப்படிங்கிற கருத்தையெல்லாம் வச்சாங்க. அந்த கருத்தையெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் ஏற்றுக்கலை, புடிவாதமாக நின்றுட்டாங்க. பார்த்தாங்க, சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு திமுக, congress, கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக், இது மதிமுக போன்ற அந்த இந்தியா கூட்டணி கட்சியெல்லாம் சரி வேறு வழி இல்லைப்பா, நம்மளே களத்தில் இறங்கி இதை வந்து எல்லா மக்களும் போயிட்டு அந்த எஸ்ஐஆரை ஃபுல்லப் பண்ணி கொடுக்குற மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு இறங்கி செஞ்சுட்டாங்க. அப்படி செஞ்ச பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் தமிழ்நாட்டில் வந்து 97,37,832 பேரை நீக்கியிருக்காங்கிற தகவல் வருது. இதுதான் பெரிய அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. என்னப்பா கிட்டத்தட்ட 1 கோடி பேரை நீக்கிட்டாங்கன்னா இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குமோங்கிற ஒரு பயமும் கவலையும் எல்லாருக்கும் வந்துருச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த 97,37,832 பேரில் இறந்தவர்கள்னு சொல்லி 26,32,672 பேரும், இரட்டை பதிவு டபுள் என்ட்ரி 2 ஊரில் அவங்க பேர் இருக்குன்னு சொல்லி 3,39,278 பேரையும், அட்ரஸ் சரியில்லைங்க முகவரி இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி 66,44,881 பேரையும் நீக்கியிருக்கிறாங்க. இதை பார்த்து தான் எல்லாரும் இப்போ பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. சரிங்க, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ நம்ம இருக்கிறோம்னு வச்சுங்க, இந்த வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிட்டிருக்காங்கல்ல, இதை போய் நம்ம வெரிஃபை பார்த்து நம்ம பேர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அது எப்படி போய் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்ஐஆர் வரைவு பட்டியலில் பேர் இல்லாதவங்க அல்லது கண்டறிய இயலாத முகவரியில் இருக்கிறவங்க அவங்களுடைய விவரங்களை வந்து அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடைய இணையதளம் இருக்கும், அந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. சரி, அப்புறம் இணையதளத்தில் போய் போகிறோம், அந்த இணையதளம் வந்து லைன் கிடைக்க மாட்டேங்குது, பிஸியாக இருக்குது, சர்வர் பிஸியாக இருக்குது, என்ன பண்ணுறதுங்கிறப்ப இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. மொபைல் ஃபோன் இருக்கு, நம்ம மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம்ல, அதில் ப்ளே ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ப்ளே ஸ்டோர் ஆப்ஷனில் போயிட்டு அந்த ஓட்டர் ஹெல்ப்லைனுங்கிற அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதில் தெரிஞ்சுக்கலாம். எது இதில் எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிற விவரத்தை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த பொதுமக்கள் என்ன உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ள எண் இருக்குல்ல, அந்த நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பரை வந்து அந்த கவர்மெண்டுடைய தேர்தல் அதிகாரியோட இணையதளத்தில் வந்து உள்ளீடு பண்ணணும். உள்ளீடு பண்ணிவிட்டு உங்கள் பேர் இருக்குதாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை வாக்காளர் பட்டியலில் பேர் விடுபட்டு போயிருக்குன்னு வச்சுங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? பேரை நீக்கியிருக்காங்களா, பேர் இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறதுக்கு நீக்கப்பட்டதுக்கான காரணத்தில் உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கும். நீங்கள் எல்லாம் சரியாக பண்ணியிருப்பீங்க, ஆனால் அவங்க ஏதாவது தவறான முறையில் நீக்கியிருந்தாங்கன்னா என்ன பண்ண, பொதுமக்கள் வந்து அதனால் அச்சப்பட தேவையில்லை, அதே சமயம் அலட்சியமாகவும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? திருத்தங்கள் மேற்கொள்றதுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்க டீட்டெயிலில் திருத்தங்கள் மேற்கொள்றதுக்கும் விடுபட்ட பெயர்களை சேர்க்கறதுக்கும் அந்த தேர்தல் ஆணையம் வந்து 19/2/2025 முதல் 19/12/2025 முதல் 18/1/2026 வரை அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ திருத்தங்கள் இருந்தால் அவங்களோட ஆட்சேபனை தான் அப்ளிகேஷன் பண்ணலாம்னு சொல்லி. அப்படி இந்த இடைப்பட்ட காலத்தில் பொதுமக்கள் என்ன பண்ணணும்? தங்களது உரிமை கோரல்கள், தங்களுடைய உரிமையை வந்து தங்களுடைய அப்செக்ஷனையும் அந்த படிவங்கள் வாங்கி அந்த படிவத்தில் ஃபுல்லப் பண்ணி என்ன பண்ணணும், உடனே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரூலு. அப்படி இருக்கிறப்ப அந்த 18/1/2026க்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த மறு அப்ளிகேஷன்லாம் அப்ஜெக்ஷன்லாம் போச்சுல, அதையெல்லாம் சேர்க்கறதெல்லாம் சேர்த்து 17/2/2026 ஒரு இறுதி பட்டியல் வெளியிடுவாங்க. அப்போ அந்த இறுதியல் பட்டியல் வெளியிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த வாக்காளர் பட்டியலில் இடம் பெறாதவங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க, அதில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும், படிவம் 6, 7, 8 அந்த கோரிக்கை படிவங்களை வந்து சமர்ப்பிக்கணுங்கிறாங்க. சரிங்க, அந்த 6, 7, 8 எது எது எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. புதிய வாக்காளர்களை சேர்க்கிறதுக்கு படிவம் எண் 6, பட்டியலில் இருந்து பெயரை நீக்க படிவம் எண் 7, முகவரி மற்றும் இதர திருத்தம் இருக்கும்ல, அட்ரஸ் மாறி இருக்கும், வேற ஏதாச்சும் திருத்தம் இருக்கும், ஒரு கரெக்ஷன் இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து படிவம் 8. இந்த படிவங்களை வந்து வாங்கி ஃபில்லப் பண்ணி என்ன பண்ணணும், நம்ம வந்து கொடுக்கணும் தேர்தல் ஆணையத்திட்ட. சரி, இந்த படிவம்லாம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்தந்த வாக்குப்பதிவு மையங்களில் இந்த படிவம் இருக்கும். சரி, அது இல்லைன்னா நகராட்சி, மாநகராட்சி, வட்டாட்சியர் அலுவலகங்கள்லையும் கேட்டு பெறலாம். இப்போ நீங்கள் ஒரு நகராட்சியில் இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நேராக போய்ட்டு அந்த நகராட்சியில் வந்து ஒரு அலுவலகம் இருக்கும், எங்களுக்கு இந்த நம்ம படிவம் கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க. அப்படி வாங்கி என்ன பண்ணணும், voters.cci.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுவும் இல்லாட்டி இந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் http voters.cci.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். அப்போ நீங்கள் திருத்தம் பண்ணுறது என்ன பண்ணணும், இந்த http voters.cci.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுடைய திருத்தங்களை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் டிசம்பர் 20, 21 தேதிகளில் சிறப்பு முகாம், இந்த டிசம்பர் 20, 21 வந்து சிறப்பு முகாம் சில இடங்களை நடத்துவாங்க அரசாங்கமே. அது காலையில் 10 மணியிலிருந்து 12 மாலை 5 மணி வரைக்கும் இருக்கும். அந்த சிறப்பு முகாம்லையும் போயிட்டு உங்கள் குறைகளை சொல்லி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்க, இந்த சிறப்பு முகாமில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க தேவையான ஆவணங்கள் கொண்டு போகணும்ல. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் பேர் இல்லை, இப்போ நீங்கள் இந்த ஸ்பெஷல் கேம்ப் போட்டிருக்காங்க, அந்த கேம்பில் போனால் அப்போ நீங்கள் சில ஆவணங்களை கொண்டு போகணும்ல உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அதுக்கு என்னென்னா பாஸ்போர்ட்டு, கல்வி சான்றிதழ், படித்ததுடைய சர்டிஃபிகேட்டு, நிரந்தர இருப்பிடச் சான்று, நீங்கள் எங்கே குடியிருக்கிறீங்களோ அந்த இருப்பிடச் சான்று அல்லது சாதி சான்று, கவர்மெண்ட் சைடில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இடம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நிலம் அல்லது வீடு ஒதுக்கியதுக்கான ஆவணம், இதெல்லாம் நீங்கள் கொண்டு போகலான்னு சொல்கிறாங்க. சரிங்க, இப்படிலாம் இருக்கிறப்ப இதையெல்லாம் செய்கிறது சரி, அங்கேயும் செய்ய முடியலை, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டும் ஓப்பன் ஆகலை, ஒரு சிலருக்கு வந்து அந்த கேம்புக்கும் போக முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை போட்டு அடித்து அடித்து பார்ப்பாங்க, அது சர்வர் பிஸியாக இருக்கும், ஓப்பனே ஆகாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதுக்கு மாற்று வழியை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். உங்கள் ஃபோனில் வந்து ப்ளே ஸ்டோர் ஆப்னு ஒரு ஆப் இருக்கும், அந்த ஆப்புக்கு போங்க. அதில் போயிட்டு ஓட்டர் ஹெல்ப்லைன்னு டைப் பண்ணிங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் செஞ்சுருங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நமது மொபைல் நம்பர் போட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் அதில் போட்டு அது கேட்கும். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ண உடனே உங்கள் மொபைல் நம்பரை சொல்லுங்கன்னு கேட்கும். அப்போ உங்கள் மொபைல் நம்பரை போட்டு ஸ்கிப் லாக்இன் பண்ணிடுங்க. மொபைல் நம்பர் போட்டாலும் ஓப்பன் ஆகிடும். அப்படி மொபைல் நம்பர் உங்களுக்கு கொடுக்க முடியல, மொபைல் நம்பர் இல்லைன்னா ஸ்கிப் லாக்ன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதில் நீங்கள் பண்ணி என்ன பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. ஸ்கிப் லாக்இன் உள்ளே போன உடனே சர்ச் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் கேட்கும். அது என்ன சர்ச் ஆப்ஷனுங்கிறப்ப search your name in எலக்ட்ரோல்னா அதில் வந்து கேள்வி வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே போன உடனே அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு 4 பாக்ஸ் வரும், சதுர சதுரமாக 4 கட்டம் வரும். அந்த 4 கட்டத்தில் நாலாவது கட்டத்தில் இபிக் நம்பர் அப்படின்னு ஒரு பாக்ஸ் வரும். அதை நீங்கள் டச் பண்ணணும். அந்த எபிக் நம்பரை டச் பண்ண பிறகு அடுத்து அது கீழே ஒரு லாங் பாக்ஸ் வரும். அதில் என்டர் your Epic நம்பர்னு வரும். நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? இது வந்து நீங்களாக ஃபோன்பேயில் செய்கிறதுக்குள்ள, அதாவது ஃபோன் ஆப்பில் செய்கிறதுக்குள்ள டீட்டெயிலை சொல்கிறோம்.
அந்த என்டர் எபிக் நம்பரில் உங்கள் நம்பரை அடிக்கணும். அடிச்சுட்டா என்ன செய்யணும்? அது முடிச்சோன்னா சர்ச் ஆப்ஷன் கீழே வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும், சர்ச் ஆப்ஷன். அப்போ நம்ம ஃபார்ம் ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, உடனே உங்கள் டீட்டெயில் பூரா அதில் வந்துடும். உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், உங்கள் வயசு, உங்களுடைய ஊர், நீங்கள் வந்து எந்த கான்ஸ்டிடியூன்சி, எந்த தொகுதியில் இருக்கிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக அதில் வந்துடும். அப்பா நம்ம இருக்கிறப்பா அப்படிங்கிற பெருமூச்சு விட்டுட்டு நீங்கள் போயிடலாம். ஒருவேளை இவ்வளவும் செஞ்சு உங்கள் பேர் வரலன்னா, அதாவது உங்கள் பேர் லிஸ்ட்டில் இல்லைன்னா என்ன பண்ணும், ஃபார்ம் ஏற்றுக்கொள்ளலன்னு வச்சுங்க, நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டுன்னு ஒரு எழுத்து வரும். அது உங்களுடைய பதிவுகள் இங்கே இல்லைன்னு வரும். உடனே என்ன பண்ண, பதிவு இல்லைன்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம்ல, அதே மாதிரி அந்த இணையதளத்தில் போயிட்டு 11 ஆவணங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க, என்னென்ன ஆவணம்னு. இந்த பாஸ்போர்ட்டு, சர்டிஃபிகேட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க இருப்பிடச் சான்று, சாதி சான்று, இது மாதிரி 11 சான்றில் ஏதாவது பல சான்றுகளை எடுத்துக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணணும், அங்கே அப்ளிகேஷன் பண்ணி நிச்சயமாக எப்படியாவது நம்ம இதுக்குள்ளே சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோடு போய் சேரணும். சரிங்க, இதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதுங்க, நான் படிக்காதவன், எனக்கு இந்த விவரங்கள்லாம் தெரியாதுன்னா கவலையே படாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன்று அவங்க போடுற ஸ்பெஷல் கேம்ப்பு போங்க. அப்படி இல்லாட்டி இந்த BLA இருப்பாங்க, பூத் லெவல் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, ஒவ்வொரு ஏரியாவிலும் இருப்பாங்க. ஏற்கனவே ஃபார்ம் கொடுக்குறப்ப எப்படி உதவுனாங்க, அது மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு, ஐயா எனக்கு இது மாதிரி என் பேர் இல்லை, இந்த பாருங்கள் என் விவரம் இது, எனக்கு எடுத்து கொடுங்கன்னா அவர் இந்த உதவியை உங்களுக்கு செஞ்சிருவார். இன்னொரு சின்ன ஒரு ஆலோசனை என்னென்னா, இப்போ நம்ம நோக்கம் வந்து எல்லாரும் ஓட்டு போடணுங்கிறது தான். யாரும் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம சொல்லலை. அதனால் நீங்கள் வந்து எந்த கட்சியாகவே இருங்க, நீங்கள் திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், congress ஆக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், முஸ்லீம் லீக்காக இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு அரசியல் கட்சியாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஆளு இருப்பாங்கள, ஒரு நம்பிக்கைக்கு சொல்கிறேன். இப்போ திமுக காரன்னா திமுகவில் உங்களுக்கு தெரிஞ்ச கவுன்சிலர் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச அந்த வட்ட செயலாளர்கள் இருக்கலாம், நகர அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள். அவங்க உடனே ஒரு ஆளை பிடிச்சாப்பா இவர் நம்ம ஆளுப்பா போட்டு கொடுப்பான்னு செஞ்சிருவார். அதே நீங்கள் அதிமுக இருந்தால் அதே மாதிரி அதிமுகவில் உங்களுக்கு என்ன ஆள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஆக உங்களுக்கு யார் நம்பிக்கையான ஆள்னு தெரியுதோ அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய இந்த என்ரோல் நம்பரை கொடுத்தீங்கன்னா அவங்க அடித்து உங்கள் பேர் ஏன் விடுபட்டு போயிருக்கு, அதில் என்ன குறை சொல்லியிருக்காங்க, அதை எப்படி சரி செய்யணும்னு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆக இப்போ நம்ம நோக்கம் எதுவாக இருக்கணும், எக்காரணத்தை கொண்டுட்டோம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தலுக்கு நம்ம உள்ளே போகிறப்ப உங்கள் பேர் இல்லைன்னு ஒரு ஆள் கூட சொல்ல கேட்கக்கூடாது. ஐ எனக்கு இருக்குதியா அப்படின்னு சொல்லி நம்ம இஷ்டப்படி நம்ம விரும்பியவருக்கு வாக்களிச்சுட்டு வரணுங்கிறது தான் நம்ம நோக்கம். அப்படி செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த காணொலியை நம்ம வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் கேட்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இது என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ அவங்களும் அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பயனடைவாங்க.
பயனடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் முதியோர்களுக்கும் சரிவர படிப்பு விவரம் இல்லாதவங்களுக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு செய்யுங்கிற ஒரு வேண்டுகோளை தான் நம்ம இந்த Arasiyal Aayiram channel மூலியமாக கேட்டுக்கிறோம். இதே உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.